கிரிக்கெட் உலகின் தலை சிறந்த பினிஷர் என்று சொன்னவுடன் நம் மனதிற்கு வரும் ஒரே பெயர் தல தோனி மட்டுமே. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பஞ்சாபை எதிர்த்து ஆடிய போட்டியில் கடைசி ஓவரில் பதினாறு ரன்களை எடுத்தால் மட்டுமே பிளே ஆஃப்ஸுக்கு தகுதி பெற முடியும் என்ற இக்கட்டான சூழல் இருக்க தல தோனி நான்கே பந்துகளில் மேட்சை முடித்தார். அதுவும் கடைசி சிக்ஸரை அடித்துவிட்டு அவர் செலிப்ரேட் செய்த விதத்தை ஒவ்வொரு சிஎஸ்கே ரசிகனும் என்றுமே மறக்க மாட்டார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு எதிரான போட்டியில் ஒரு பக்கம் அனைத்து பேட்ஸ்மேன்களும் சொற்ப ரன்களில் ஆட்டமிழக்க, இன்னொரு பக்கம் சேப்பாக்கமே அதிர்வது போல் கர்ஜித்துக் கொண்டிருந்தார் தல தோனி. பதினைந்து ரன்களை விளாசி அணியை வெற்றி பெறவும் செய்தார் நம்ம தல. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மும்பைக்கு எதிரான போட்டியில் கடைசி ஓவரில் பதினேழு ரன்களை எடுக்க வேண்டும் என்ற இலக்கை அடித்து துவம்சம் செய்தார் தல தோனி. அன்று வாங்கடே ஸ்டேடியத்தில் அடித்த தோனி அலையை யாராலும் தடுத்து நிறுத்த முடியவில்லை. இருபதாவது ஓவரில் பதினைந்து ரன்களுக்கு மேல் உள்ள டார்கெட்டை மூன்று முறை வெற்றிகரமாக சேஸ் செய்த ஒரே நபர் தல தோனி மட்டுமே. ஐபிஎல் வரலாற்று டெத் ஓவர்களில் ஒவ்வொரு ஓவரிலும் தனித்தனியாக அதிக ரன்களை குவித்த நபர் என்ற பெருமை, இருபதாவது ஓவரில் அதிக ரன்களையும் அதிக சிக்சர்களையும் அடித்த பெருமையும் நம்ம தலையையே சேரும். ஏன் இந்த ஆண்டு கூட தல தோனி கடைசி ஓவர்களில் களம் இறங்கும் போது பூமி அதிரும் வரை மக்கள் எழுப்பும் சத்தமே இவர்தான் உலகத்தின் தலை சிறந்த பினிஷர் என்பதற்கு சாட்சி.